Welcome to Kids Tiny Tunes Tamil World.
வாங்க குழந்தைகளே, நம்ம இப்போ ஒரு குரங்கு கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு காலத்தில் பச்சை பசேல் மரங்கள் நிறைந்த மல்லிகை காடு என்ற காட்டில் குரங்கு குமரன் வசித்துக் கொண்டிருந்தான். அவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். விளையாடவும் நண்பர்களை உதவவும் எப்போதும் முன்பணியில் இருப்பவன். ஒரு நாள் குமரன் ஆற்றின் அருகே துள்ளி துள்ளி நடந்தபோது ஒரு பொன்னிற மாம்பழம் நீரில் மிதந்து கொண்டிருப்பதைக் கண்டான். அடடா, இவ்வளவு அழகான மாம்பழம் நான் ஒருபோதும் பார்த்ததில்லை என்று ஆச்சரியப்பட்டான். அவன் மாம்பழத்தை எடுத்து கண்ணில் கொண்டு பார்த்ததும் பிளிங் என்று அது பிரகாசித்தது. அதன் உள்ளிருந்து ஒரு மெலிதான குரல் கேட்டது. குமரா, குமரா, நான் ஒரு சாதாரண மாம்பழம் அல்ல, ஒரு மந்திர மாம்பழம். குமரன் முகம் திறந்து போய், எனக்கு பேசினதா என்று கேட்டான். மந்திர மாம்பழம் தொடர்ந்து சொன்னது, என்னை காட்டில் உள்ள ஒரு உண்மையான உதவி தேவைப்படுகிறவரிடம் கொண்டு சென்றால் அவர்களின் ஆசையை ஒரு தடவை நிறைவேற்றுவேன். குமரன் மகிழ்ச்சியாக ஓடி நண்பர்களை தேடினான். முதலில் அவன் மயில் மாயாவை சந்தித்தான். மாயா, உனக்கு ஏதாவது ஆசையா என்று கேட்டான். மாயா சிரித்து பதிலளித்தாள், எனக்கு என் இறகுகள் ரொம்பவே அழகாகவே இருக்கின்றன. எனக்கு ஆசை தேவையில்லை. அடுத்து குமரன் அணில் அம்பியை சந்தித்தான். அம்பி, உனக்கு என்ன ஆசை என்று கேட்டான். அம்பி சிரித்து, என்னிடம் நிறைய நட்டுக்கள் உள்ளன, எனக்கு ஒன்றும் குறையவில்லை என்றான். முடிவில் குமரன் சிறிது தொலைவில் ஒற்றை கால் குனிந்து நின்ற குயில் குழந்தை ஒன்றை கவனித்தான். அது சோகமாக இருந்தது. சின்ன குயிலே, என்னாச்சு என்று குமரன் கேட்டான். குயில் சொன்னது, நான் பறக்க முயற்சி செய்தேன். ஆனால் என் சிறகு சிறிது காயமடைந்தது. நான் வீட்டுக்கு போக முடியவில்லை. குமரன் உடனே மந்திர மாம்பழத்தை அவனிடம் வைத்தான். பிளீங்! ஒரு பொன்னிற ஒளி அந்த குயிலை சூழ்ந்தது. சில நொடிகள் கழித்து குயில் மகிழ்ச்சியாக தனது சிறகை அசைத்தது. அட, இப்போது எனக்கு வலி இல்லை, நான் பறக்க முடியும் என்று குதூகலத்துடன் சொன்னது. அது குமரனை அணைத்துக் கொண்டு, நன்றி அண்ணா என்று பறந்து சென்றது. மாம்பழம் மெதுவாக மறைந்தது. குமரன் புன்னகையுடன் சொன்னான், உண்மையான மந்திரம் ஒருவருக்கு உதவுவதில்தான். அன்றிலிருந்து மல்லிகை காட்டு அனைத்து விலங்குகளும் குமரனை மந்திர நண்பன் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். கதையின் நெறி: உண்மையான மந்திரம் மற்றவர்களுக்கு உதவுவதில்தான் உள்ளது. நன்றி குழந்தைகளே. இன்னும் இப்படிப்பட்ட அழகான கதைகள் வேண்டுமா? அப்படின்னு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.